பெங்களூரில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்.
ஆனால் கர்த்தர் சொல்றாரு, நீ என்னை புரிஞ்சுக்கிட்டு, என் வார்த்தையை புரிஞ்சுக்கிட்டு, என் நோக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டேன்னா, அறியாத காலத்திலே அம்புட்டுன்னா அப்ப அறிஞ்ச காலத்துல எம்புட்டுன்ற. நீ அறியாமல் இருந்த போதே உனக்கு அருளினவர் நான். இப்போ நீ அறிஞ்சுக்கிட்டேன்னா குறையவே குறையாது, குறையவே குறையாது. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடும். நான் எதையெல்லாமோ வணங்கியிருந்த காலங்கள்லையும் எதெல்லாமோ தேடிட்டு இருந்த காலத்திலையும் எனக்கு நன்மையை நீங்க தான் செஞ்சீங்க. அப்பமே அப்படின்னா இப்பொழுது வெளிப்பாடு, இப்பொழுது அறிவு, இப்பொழுது புரிதல் வருகிறதுனா நான் சொல்ற அற்புதத்துக்கு மேல் அற்புதம், விடுதலைக்கு மேல் விடுதலை, மாற்றங்களுக்கு மேல் மாற்றங்கள், ஆமே, நன்மைக்கு மேல் நன்மைகள் வாழ்க்கையில உண்டாவது நிச்சயமான தேவ செயலா இருக்கிறது.
நடைபெறும் நாள் February 12, 2025 புதன்கிழமை. நேரம் மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை. நடைபெறும் இடம் India Campus Crusade for Christ, mini hall, post box number 8422, Saint Thomas Town, opposite to Jothi School, Bangalore 84. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
வரும்போது ரொம்ப துக்கத்தோடு வந்தோம். நாங்கள் போகும்போதும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போயின்னு இருக்கிறோம்.
அவர் வந்துட்டு அன்றைக்கி பிளஸ்ஸிங்கை பற்றி நீங்கள் வீடுங்களை வாங்குவீங்கன்னு சொல்லி பேசினார். அந்த வார்த்தையை நான் ரிசீவ் பண்ணிட்டு போனேன். சொந்தமான வீடை வாங்க கர்த்தர் கிருபை செஞ்சார்.
ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
உங்கள் பெயர்களை பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் 8124808800. மேலும் விவரங்களுக்கு பாஸ்டர் இமானுவேல் பிரபாகரன் 9884831148 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.